யாழ்ப்பாணம் நல்லூர் ரோடில் இப்படி ஒரு வீடா?
ஃபாரினர்ஸ் தான் வந்திருப்பினோம். மூணு ரூமும் ஏசி இருக்குது. இது அளவுக்குள்ள ஃபேன் ஃப்ரீ, வைஃபை ஃப்ரீ, அது வாஷிங் மிஷின் இருக்குது.
அதான் முடியும். ஓகே, ஹீட்டரும் இருக்கு. என்னண்ணா ட்ரிபிள் பெட்.
ஓ, ட்ரிபிள் பெட். அது வந்து வீட்டில் குறை இல்லை, ஒன்றும் இல்லைன்னு இல்லை.
ஹோட்டலுக்கு போனீங்கன்னா என்னென்ன இது இருக்குமோ அதை மாதிரி தான் இந்த வீட்டை. உங்களுக்கு ஒன்றுமே வாங்க தேவை. மேல் வியூவும் வேற லெவலில் இருக்கா, குளிர்மையாகவும் இருக்க.
டூ கே சிலோன்னு சொன்னால் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்.
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆளை பார்க்கவே தெரியும், சும்மா எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கிறார் ஸ்டைலா இப்பயும்.
ஓ, பிருந்தா ட்ராவல்ஸ் வந்து என்ன பஸ் இருக்குது, சின்ன வேன் இருக்குது.
ஆ ம்
உங்களுக்கு வாகன வசதிகளை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே மறக்காமல் டங் டங்
ஆ டங் டங் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அடிச்சிடுங்க.
அப்படி Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்டா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியெலாம் நிற்கிறோம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இங்கே வந்து நிற்கிறேன்டா. இந்த வீட்டை அவரை தெரிஞ்ச அண்ணா அவர்கள் வடிவாக செய்து வச்சுக்கிறார். எல்லா தளவாடங்களும் எல்லா இதுவும் செய்து வச்சுக்கிறார். அந்த அண்ணன் இப்போ இந்த வீட்டை பற்றி எல்லா விவரங்களும் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த காணொலியோட பார்க்க போகிறீங்க. எங்கள்கிட்ட டூ கே சிலோன்ஸ் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
காண்டிபன்.
ஓகே அண்ணா, இப்போ நாங்கள் பா இந்த வீட்டை ஒருக்கா பார்ப்போம். என்ன உள்ளுக்கு போய் இந்த வீட்டுன்னு அட்ரஸ் முதல்ல இருக்கா பார்ப்போம்.
ஓ, இப்போ இதில் நல்லூரில் இருந்து பின் வீதி நீங்கள் வந்தீங்கன்னா பாரதியார் சிலை இருக்குது.
பாரதியார்
பாரதியார் சிலையிலேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தான் உள்ளுக்கு.
இருபது மீட்டர் உள்ளதெல்லாம் இருக்கு.
இந்தியாவில் நொதன் ஹாஸ்பிட்டல், சிவனம்மன் கோயில், அப்போ இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்.
ஆ ஓ எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குண்ணே.
ரியோ எல்லாம் அதெல்லாம் இருக்குது.
ரியோ ஐஸ்கிரீம் டவுனும் பக்கத்தில், டவுனு கிட்ட
அதில் டவுனும் கிட்ட. டவுன்லேருந்து இங்கே வரான்னா ஆட்டோக்கு இருநூறுவா தான்.
இருநூறுவா தான்.
ஓ, அப்போ வீட்டை ப பாருங்க பாருங்க வந்து உள்ளுக்கு பாருங்க,
ஆ ஓகே, வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதான் வீட்டு வாசல்.
அப்படியே உள்ளுக்கு பாருங்கோ.
ம்
இரும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ
இது ஹோல் என்னென்ன விசிட்டிங்.
ஓ, இது வந்து விசிட்டிங் கோல்.
ம் விசிட்டிங் ஹோல்னு சொல்லி
விசிட்டர்ஸ் வந்தால் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சுருக்கு.
தங்குறதுக்கு டிவி வசதிகளும் இருக்குது.
டிவி வசதி இருக்குது, நூறு சேனல் கிட்ட இருக்குது.
நூறு சேனலுக்கிட்டே இருக்கு. ஆ okay okay.
ஓ, அப்போ இப்படியே குழம்பு வந்திருன்னு சொன்னால் இதில் முதலாவது room.
Room double bed, single bed?
ஓ, double double bed, A C A C
Double bed. Okay. ஆ ஏசியும் இருக்கு. என்ன fan AC நீ நீங்கள் செய்து வச்சுக்கிறீங்க நீட்டாக அப்படியே நீ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறீங்க.
எல்லாம் க்ளீனாக. நாங்கள் தெரியும் தானே. இப்போ ஃபாரினர்ஸ் ஃபாரினர்ஸுக்கு தான் நான் டார்கெட் பண்ணியிருக்கேன்.
ம்
ஃபோ ஃபாரினர் முழுக்க ஃபாரினர்ஸ் தான் வந்திருப்பினோம்.
டார்கெட் பண்ணுறீங்க.
ஏனெண்டா ஃபாரினர்ஸு தெரியும். ஏனெண்டா நானும் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறபடியா எனக்கு தெரியும் நாங்கள் எப்படி க்ளீனாக இருப்போம், எப்படி க்ளீன் தேவை என்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அதுக்காண்டி தான் நான் இருக்கிறேன்.
ம் ம்
எந்த கண்பட தான் ஒவ்வொரு காலம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஓகே.
அடுத்த ரூமை பாருங்க.
இப்போ ஃபாரினர் எல்லாம் சுத்தமாக இருக்கிறத தானே முதல் பார்ப்பினோம்.
ஓ, அது வந்து நான் பாருங்க, இது இதுவும் டபுள் பெட்.
வீடு எப்படி இருக்கிறத விட சுத்தம் தான் முதல் பார்ப்பினோம். இதுவும் டபுள் பெட் தானே என்னென்ன? ஆ இதுக்கும் ஏசி இருக்கு.
ஓ, இதுக்கும் ஏசி இருக்குது.
ஓகே ஓகே. ஆ மற்ற இந்த சோஃபா இது எல்லாமே எப்படி எப்படிங்களானே தலைவாடம்.
எல்லாம் எல்லாம் அப்படியே இருக்கும். தேவைக்குரிய மாதிரி டபுள் ட்ராக் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ Okay okay okay.
So இதால் வந்தீங்கன்னு சொன்னால்
ஓகே, இதுக்கு வருவோம்.
இது மூன்றாவது பெட்ரூம்.
அடுத்த ரூம் என்ன? மூன்றாவது பெட்ரூம்.
இது வந்து triple bed.
Triple bed. ஆ triple bed.
ஓ ஓ இதில் சாமி படம் இருக்கு, சாமி படம் இருக்குது.
Okay okay. சாமி படம் எல்லாம் இருக்கு என்ன? ஓகே.
சரியா?
ம் இதுக்கே ஏசி தானே? ஏசி இப்போ சில பேருக்கு ஏசி ஒத்து வராட்டி ஃபேன் நார்மலாக போட்டுக்கலாம் என்ன?
இதெல்லாம் இதுவும் ஏசி. ஓ ஃபேன் வசதிகள் எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
அதை விட சிசிடி கேமரா இருக்குது.
கேமரா இருக்குது. வைஃபை என்ன மாதிரி?
Wifi wifi free, wifi free, அது ஃபுல்லாக இருக்குது வைஃபை.
அதான் முடியும். ஓகே ஓகே. வைஃபையும் இருக்கா? நல்லா ஸ்பீடான என்ன எஸ்எல்டி ஃபைபர்.
அது ஓ
ஓகே, இது
இது ரெண்டாவது ஹோல்.
ரெண்டாவது ஹோல் என்ன?
ஓ இது சும்மா இந்த வீட்டுக்காரர் இந்த ஒரு கூட ஆட்கள் வந்து என்ன சொன்னால் பின்னுக்கு இருந்து கதைச்சு ஓ ஜாலியாக இருந்து கதைச்சு கொண்டு போகிறதுக்கு ரெண்டாவது ஹோல் இதில் செய்திருக்கு.
அதான் பின்னுக்கு இருந்து சொந்தக்காரர் இருந்தால் இப்போ நல்ல நல்லா இருக்கு.
ஓ இது எப்படியே நீங்கள் அந்த பழத்தில் போய் பாருங்க தம்பி, எப்படி என்னுடைய குளியலறை இஞ்சால பாத்ரூம் ரெண்டும் எப்படி புரிச்சு புரிச்சு வச்சிருக்கேன்.
ஆ ஓகே.
நிறைய பேர்
இது என்னென்ன இப்போ அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது இப்படி எப்படிங்களோ? எல் எல்லாமே தளவாடங்கள் முழுக்க இப்போ ஒரு ஹோட்டல் அளவு தானே என்ன?
ஐம்பாக்ஸ் எல்லாரும் வந்தால் அப்படியே இருக்கும்.
இப்போ இப்போ ஹோட்டலுக்கு போனீங்கன்னா என்னென்ன இது இருக்குமோ அதை மாதிரி தான் இந்த வீட்டை. உங்களுக்கு ஒன்றுமே வாங்க தேவையில்லை. அலமாரியல் மற்ற இதையும் பார்த்துக்கோங்க. பங்கு பங்கு ஆ ஹீட்டரும் இருக்கு என்னண்ணா?
வேறு ஓ hot water heating, standing shower, அந்த ஷவர் இருக்குது.
ஆ okay.
இங்கால இதுக்குள்ள வசதியாக இருக்குது.
ஆ ஆ சிங்.
இப்போ எல்லாரும் வந்து சில பேர் வந்து கொமோ டைம் இதுக்குள்ளே வைக்கிறவர், நான் அப்படி வைக்க இல்லை.
ஓ அது ஆ அதுதான் தனியாக வச்சுருந்தா கொமாட்டோ தனியாக வச்சு நல்லா நீட்டாக தான் இருக்குது கொமாட்டோ என்ன?
கொமோட்டை தனியாக வச்சுக்கிறேன் பாரு. ஆ கொமோட்டை தனியாக வச்சுருக்கு.
Okay okay.
அப்படியே வாங்கோ.
ம் அடுத்த சாப்பாடு அறையை பார்ப்போம்.
இப்படியே சாப்பாட்டு அறை, சாப்பாடு அறைக்கு வரக்கு முதல்
ஆ இதுலேயே ஒரு சிங்கம் கையை கழுவுறாரு.
சுத்தமாக சுத்தமாக கை கழுவுங்கோ.
அப்படி ஒரு இது சிங்கம். இது இது சாப்பிடக்கூடிய மாதிரி இடம் என்ன? டேபிளும்.
சாப்பாடு ஆறு பேர் இருந்து சாப்பிடக்கூடிய டேபிளும் ஓ ஓ ஃப்ரிட்ஜும் எல்லா வசதியோடும் இருக்குது.
ம் ஆ ஆ ஆறு பேர் இந்த வடிவாக சாப்பிடுவாங்க. ஃபாரினாக்களுக்கெல்லாம் இது மாதிரி ஃப்ரிட்ஜும் இருக்கா? Okay okay.
ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சுருக்கிறோம்.
ம் ம்
வெளிநாட்டு வந்து எல்லாருக்கும் அதாவது வந்து வீட்டில் குறை இல்லை, ஒன்றும் இல்லைன்ட்டு இல்லை.
ஃபேனும் இருக்கு என்னண்ணா இதுக்கு இந்த ரூமுக்கும்?
ஓ
இப்போ எல்லா ரூமுக்கும் ஃபேன், மற்ற சில ரூமுக்கு ஏசி எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஏசி ஏசி இருக்குது, மூணு ரூமும் ஏசி இருக்குது. இதுகளுக்குள்ள ஃபேன் இருக்குது.
ஓகே, இப்போ கிச்சனுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, கேஸ் அடுப்பு எல்லாமே இருக்கு என்னண்ணா?
எல்லா செட்டப்பும் இருக்குது. கேஸ் அடுப்பு சகல செட்டப்பும் இருக்குது.
மண் சட்டியில் இது சகல சாமானும் இருக்கு ஒரு சமையலுக்கு தேவை.
அதை போல் மைக்ரோவேவ் இருக்குது,
மைக்ரோவேவ் இந்த இடத்துக்கு வருங்க எல்லா.
மைக்ரோவேவ் வச்சுருக்கு.
ம்
கேட்டில் அவை தண்ணியால் போட்டு குடிக்க
ஓகே. ம்
எல்லா வசதியும் இருக்குது.
Rice cooker.
ஆ rice cooker இருக்குது, rice cooker
ம் Okay okay okay. But இந்தியாவில் இது பாருங்க, அந்த பாத்திரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி அந்த ஸ்டாண்ட்.
அது எல்லாம் செய்திருக்கு.
ஓகே, எல்லாமே நீங்கள் செய்து தருவீங்க, இப்படியே தருவீங்க. எல்லா தளவாடங்களையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ஓ
ம் அப்புறம் இந்த ரூம் இருக்கு. ஒரு ஆ இது வாஷிங் மிஷினும் இருக்கு என்ன?
வாஷிங் மிஷின் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதை வாஷ் பண்ணிக்கொள்ளலாம்.
ம் வாஷ் பண்ணலாம் என்ன? இப்போ ஃபாரின்காரர் இப்போ நார்மலாக வாஷிங் மிஷின் தான் கூட பாய்க்கிறேன்.
ஆ பாய்ச்சி போட்டு
இஞ்சி இங்கேயே இப்போ வாஷிங் மிஷின் பெரிய லெவலில் வந்துட்டு இப்போ ஆட்டை விட்ட பார்த்தாலும் வாஷிங் மிஷின் தான்.
ஓ இப்போ வந்துட்டு
வாஷிங் மிஷின் கண்டிப்பாக தேவை எல்லாருக்கும்.
வாஷிங் மிஷின் இருக்குது, வாஷ் பண்ணி போட்டு இதில் கொடி இருக்குது, காய போடலாம்.
ம் காய போடலாம். என்ன இது பின்பக்க வாசல் என்னண்ணா?
ஓ, இது நீங்கள் இது இந்த வீட்டின் பின்பக்கம் ஜன்னல் ரெண்டு காத்தோட்டமாக நல்ல வசதியாக இல்லை, நல்ல குளிர்மையாக இருக்கும், ஒன்றும் தேவையில்லை ஃபுல்லாக.
ஓகே, என்ன நல்லா குளிர்மையாக இருக்கும். என்ன இப்போ ஃபேன் போட தேவையில்லை, இல்லை நல்லா குளிர்மையாக இருக்கும்.
ஓ, இது வந்து இப்போ வெளிநாட்டுக்காரர் வரைக்கும் வேனில் வந்து இப்படி டிரைவர் வந்தால் இப்போ அவர் கூட்டிக் கொண்டு வராக்கள் தங்குறதுன்னு சொன்னால் அவருக்குரிய ரூம்.
மாதிரி இது என்னண்ணா ரூம்? ஆ, அவருக்கு ஒரு ரூம்.
ஓ, அதுவும் ஒரு அந்த க்ளீனாக தான் செய்து வச்சுருக்கோம் வடிவா.
ஆ, அது பிரிம்பா செய்திருக்கிறீங்க, க்ளீனாக செய்து வைக்கிறீங்க. என்ன
ஓ, அதையும் செய்து வச்சுருக்கு. அவை குளிக்கிறதுக்கு வெளியில் உள்ள குளியலறை இஞ்சால ஓ ஓ பிரிம்பா இருக்குது.
குளியற ரேம் இருக்குது அவைக்குன்னு பிரிம்பா
அங்கால அதுவும் டாய்லெட்டும் இருக்குது.
டாய்லெட்டும் இருக்குது. எல்லா அவைக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகள் இருக்குன்னு. இப்போ பாருங்க, இங்கே கார்டினையும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி வசதியாக இருக்குது.
இந்த இடத்துக்கு வேறையே ஒரு வித்தியாசமான குளிர்மையாக இருக்கு. என்னண்ணா?
நாம் வந்தால் இதுக்கெல்லாம் கூடுதலாக அப்படியே தாங்கி கொள்வது நல்ல வசதியும் கொஞ்சம் குளித்து இருந்து இதில் ஆ சரி இது இதை பாருங்க.
ஆ ஆ ஆ
இதில் இப்போ வெளிநாட்டு இப்போ கல்யாண வீடுகள் வைக்கிற வந்து மாப்பிள்ளை இங்கே மாப்பிள்ளை வீடா பொம்பளை வீடா ரெண்டா குளிக்க வாத்து தொட்டி
இங்கே வாங்க அப்படி. ஆ ஓ, குளிக்க பார்த்ததால் இப்போ இங்கே என் கல்யாண வீடுகள் நடந்திருக்கோ?
ஒரு பத்து பதினஞ்சு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கல்யாணம் வீடு நடந்திருக்கும்.
சரி. ஆ ஆ வெட்டு கிணறு இங்கே பாருங்க, கிணறும் இருக்கு.
அது கிணறு இருக்குது, கிணத்து வசதியும். ஆ,
இப்போ சகல வசதிகளும் இருக்கு. என்ன ஒரு பழங்காலத்து வீடு பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு. என்ன
அதை விட பாருங்க கொஞ்சால என்ன மாதிரி செய்திருக்கேன்னு சொல்லி ரிலாக்ஸ் பண்ணுறது.
ம் ரிலாக்ஸ் பண்ணுறக்கா சூப்பர் இடம். இந்தா பழக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடமும் இருக்கு.
ஆ,
ஓகே, இருந்து பார்ப்போம். ஒரு காலம் இருக்கே இல்லை, இன்றைக்கு விழுந்தெலும்புற மாதிரி இல்லை. உங்களது அவருக்கு ஆட்டி விடுங்க வேணும். ஆ
உங்களது வாழ்க்கை உங்களுக்கு
அவ்வா மேல் வியூவும் வேற லெவலில் இருக்கா, குளிர்மையாகவும் இருக்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
தென்னை மரம் பாக்கு மரம் பாருங்க, தென்னை மரம் பாக்கு மரம் எல்லாமே என்ன இருக்குது.
என்னென்ன பார்க்க ஆ
அதுக்குள்ளே பாருங்க, இதில் வந்து இருந்து இதுக்குள்ளே இருந்து கொண்டு
இதுக்கா பார்ப்போம்.
இவனை விட்டா ஒரேடியா நித்திரையா போடுவாங்க.
ஆ இந்த அதுதான்
அதுதான் நாங்கள் நித்திரையா போடுவோம், நாங்கள் ஏற்கனவே நித்திரை தூங்கு. சரி, வா, இது சூப்பர் இடம். இப்போ ஃபொரின்காரருக்கு இதை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். என்ன
இதில் வந்து இருந்து ரிலாக்ஸாக கூப்பிட்டு.
ம் ரிலாக்ஸாக இருந்து என்ஜாய் பண்ணிக்கணும்.
ஓ, இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் ஒரு ரூம் எடுத்தால் உங்களுக்கு ரூம்குள்ளே போகிறீங்க, வெளியில் வந்துடுறீங்க, என்ஜாய் பண்ணுறது ஒன்றும் இல்லை.
ம் வெளியில் வர உண்டு.
அப்போ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பின்பக்கம் என்னுடைய பேக்யார்ட் ஃபுல்லாக இது செய்து வச்சுருக்கேன்.
ம் ம் ப்ரைவசி என்ன?
சரியான ப்ரைவேசி, ஒரு தருக்கும் டிஸ்டர்ப் இல்லை, உங்களுக்கு ஒரு தரம் ஒன்று தொல்லையும் இல்லை. வந்து இருந்தாச்சு வடிவாக உங்களை என்ஜாய் பண்ணி அமைதியோ சரியான அமைதியான இடம் இல்லை.
ஓ, இடமும் ஒரு அமைதியான இடம், ஒரு வாகன சத்தங்கள் ஒன்றுமே இல்லை. எந்த கொஞ்சம் ரோட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஓ, நல்ல நேபர்ஸ், நேபர்ஸ் எல்லாம் ஒரு நல்ல நேபர்ஸ் எல்லாரும்.
ஓ ம் என்ஜாய் பண்ண மணி நல்ல இடம் உண்டு.
ஓ,
இது வந்து கேரம் போர்டு எல்லாம் விளையாட சூப்பர் இடம். மேலே ஓடு எல்லாம் பாய்ச்சிங்கன்னா குளிர்மைக்காண்டி என்ன குளிர்மையாக இருக்குது.
சரியான குளிர்மையாக இருக்குது.
ஓகே, அப்போ அப்படியே ம் அதால் வருவோம்.
இப்படியே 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 சுற்றி வந்துடுறேன் நான். அப்படியே அதால் இதால் வேறு இதால் வந்தால்
ஓகே, போங்க.
அதை தாண்டி இதுவும் போட்டிருக்கணும் ஃபேனு மேலே.
பார்க்கிங் ஃபேனும் போட்டிருக்கீங்களா என்னண்ணா?
ஓ ஓ இந்த ஃபேன் இல்லை, ஃபேன் வசதி இல்லை.
ஆனால் ஃபேன் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். என்ன?
இந்த ஃபேன் நான் இந்த டிரைவர் ரூமுக்கும் போட்டுருக்குறோம்.
ஓகே.
அதுக்குள்ளேயும் கொழுவலாம்.
ஆ கொழுவலாம், அவசரம் வேண்டாம் மாற்றி கொழுவலாம்.
கழட்டி போட்டு அதில் கொழுவி போட்டு ஓ கொழுவி போட்டு பாவிக்கலாம்.
ஆனால் இந்த இடத்துக்கு ஃபேன் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி குளிர்மையாக இருக்குது. இப்போ பார்க்கிங் வசதிகளும் இருக்கும்.
ஓ இந்த பார்க்கிங் வசதி பாருங்க.
இந்த இவ்வளோ இருக்குது என்ன?
ஓ இதில் ஒரு மூன்று கார் விடலாம்.
ம் மூன்று கார் விடலாம் என்ன?
அதுக்குள்ளே இஞ்சால் ரெண்டு மூணு கார் விடலாம்.
இங்கே இந்த வாடகையும் விடலாம்.
ஓ
நீங்கள் ஏதோ ட்ராவல் செய்கிற மாதிரி கேள்விப்பட்டோம், அப்படியா?
ஓ பிருந்தா ட்ராவல்ஸ் வந்து என்னுடைய தம்பி தான்.
பிரிந் இப்போ இந்த பேனெல்லாம் அந்த ட்ராவல்ஸுக்கு போகிற பேனு எல்லாம் என்ன?
ஓ ட்ராவல்ஸுக்கும் இல்லை இல்லை பஸ் வேண்டாம், பஸ் இருக்குது, சின்ன வேன் இருக்குது.
இப்போ இது மட்டும்தானே இருக்கு உங்களை உங்கள்கிட்ட? ஆ ம்
உங்களுக்கு வாகன வசதிகளை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் அதுக்கேற்ற மாதிரி ஏர்போர்ட்டில் இருந்து கூட்டிக்கொண்டு வந்து எல்லாம் உங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய இந்த இந்த வீட்டில் இருக்குது.
ஆ குடியணும்.
டிரைவரோட நிற்கலாம், போகலாம்.
ம்
உங்கள்கிட்ட வேன் வசதி இருந்து நீங்கள் வந்து செ வந்த கால் பண்ணி வந்தாலும் வரலாம்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு வேன் வசதி வேணும்னா அதுவும் நாங்கள் செய்து கொடுப்போம். இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய ஆட்களோட வந்து நீங்கள் எடுக்கிறனாலும் எடுக்கலாம்.
ஓ
எல்லாத்தையும் தொடர்பு உள்ளைக்குள்ள நீங்கள் எல்லா நம்பரையும் போடுங்க.
நம்பரை போட்டு விட்றேன் உங்களோட நம்பரை. என்ன இப்போ எங்களோட வீடியோ பார்த்து வர ஃபாரின்காரரோ யாரோ ஒரு ஆள் டிஸ்கவுண்ட் இருக்கா அவைக்கு?
கண்டிப்பாக உங்களோட பேரை சொல்லுதலும் two K two K ஸ்லோன்னு சொன்னால் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்
ஆ இருக்கா? Okay, two K Ceylons ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. டூ கே சிலோன்ஸ் வீடியோ பார்த்தேன்னு வந்து சொல்லுங்கள், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த பேனெல்லாம் ட்ராவல்ஸுக்கு தானே என்னென்ன?
எல்லாம் ட்ராவல்ஸுக்கு ஓ
உங்கள்கிட்ட நிறைய வாகனங்கள் இருக்குது, எது வாகனம் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
அதை அதே நேரம் மறக்காமல் டங் டங்
டங் டங் subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்படி பார்த்தீங்க அண்ணன் சொல்கிறார்.
அடிச்சிடுங்க.
அண்ணன் ஒரு பாட்டுல எல்லாம் நடிச்சிருக்காரு. என்ன அண்ணன் அண்ணையை பற்றி சொல்லுவோம் ஒரு நல்ல பா என்ன பாட்டுன்னு எங்கள் ஊர் சொர்க்கம் என்னென்னு யூடியூப்ல பாருங்க, சூப்பராக இருக்கு அந்த பாட்டு.
எங்கள் ஊர் சொர்க்கம்.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்தேன் என்னென்ன அந்த பாட்டும் செய்திருக்கிறாரு.
ரெண்டு ரெண்டு வருஷத்து மேலேயோ.
அன்னையும் நம்மட கலைஞன் தானே.
கலைஞர் ஒரு ஆளை பார்க்கவே தெரியுது, சும்மா எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கிறார் ஸ்டைலாக இப்பயும். அண்ணா கனடா தானே என்னண்ணா? கனடா.
ஓமாம், கனடா தான்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க, இந்த வீட்டை பற்றியும் பார்த்துருக்கீங்க. அண்ணா அந்த பிருந்தா ட்ராவல்ஸ் என்னண்ணா அதை பற்றியும் பார்த்துருப்பீங்க. அண்ணா அந்த நம்பர் கீழே மென்ஷன் பண்ணி வரேன். நாங்கள் டூ கே சிலோன்ஸ் வீடியோ பார்த்தா ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாமே இருக்காங்க என்னண்ணா?
கண்டிப்பாக
கண்டிப்பாக கொடுப்பீங்க. இதே மாதிரி பிரியோசனமான வீடியோஸ் வேணும்டா எங்களோட டூ கே சிலோன் சேனலில் என்னென்ன டக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பெல்லை அடிக்க மறந்துடாதீங்க.
பெல்லை தட்டி விடுங்க, அப்பா தெரியும். ஓகே, பெல்லை தட்டி போட்டு பாருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, பாய் பாய் தம்பி.
பாய் சொல்லிவிடுங்க.
Thank you ah thank you, bye bye.
Thank you Anna. Bye bye.